முதலாம் ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ அரசன் சோழர்களின் சிறப்பின் சின்னமாக விளங்கும் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டினார். இந்த கோவிலின் கட்டுமான வேலைகள் முதலாம் ராஜராஜ சோழனின் பத்தொன்பதாவது ஆட்சியாண்டில் துவங்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி மூன்று முதல் ஆயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் துவங்கப்பட்டது. அவரது இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் முடிவுற்றது. ஆயிரத்தி ஒன்பது ஆயிரத்தி பத்து ஆண்டுகளில் அது முடிவுக்கு வந்தன. கோவிலின் வரைதிட்டத்தில் ஆள்கூற்று முறைமை, சமச்சீர்மை வடிவியல் விதிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து அடுத்த இரு நூற்றாண்டுகள் வரை கட்டப்பட்ட கோவில்கள் சோழர்கள் காலத்தில் செல்வத்திலும் கலையிலும் சிறப்பாக விளங்கியதற்கு சான்றாக உள்ளன. சோழர் கால கட்டடக்கலையின் புதுவித அமைப்பாக சதுர போதிகைகள் கொண்ட பன்முக தூண்கள் காணப்படுகின்றன. தனித்துவமான கட்டடக்கலைக்கும் சோழர்களின் ஆட்சி மற்றும் தமிழ் மக்களின் நாகரிகத்துக்கும் சான்றாக அமைந்துள்ள இந்த கோவில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கல சிலையுருவாக்கம் ஆகியவற்றில் சோழர்களின் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை சோழர் கலை உயர்வடைந்து உச்ச நிலையில் இருந்தது. இடைக்கால சோழர் காலத்தில் ஏராளமான கோவில்கள் கட்டப்பட்டன. பரந்து கிடந்த சோழ பேரரசு எங்கும் கோவில்கள் கட்டும் பணி தொடர்ச்சியாக நடந்தது. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ சிறு கோவில்களும் கட்டப்பட்டன. காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலாயநாதர் கோவில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதேபோல் ஒரு கோவிலை கட்ட எண்ணிய ராஜராஜன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டினான். பெரிய கோவிலின் அமைப்பு திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உள்ள அசலேஸ்வர் சன்னதியின் மாதிரியை கொண்டு உருவானதாகவும் செய்தி உண்டு. தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி இளங்காட்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட செங்கல்லால் ஆன சிறிய கோவில்தான் முன் மாதிரியாக இருந்துள்ளது. திருவிடைமருதூர் கோவிலில் உள்ள மூலவரின் பெயர் மகாலிங்கம். ராஜராஜ சோழனின் பெயருக்கு ஏற்றாற்போல் அந்த விக்கிரகம் இல்லை என்று எண்ணம் பின்னாளில் பெருவுடையார் என்ற பெயருக்கு ஏற்ப லிங்கமும் கோவிலும் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் இந்த கோவிலை கட்ட தூண்டியது என்றும் ஓர் செய்தி உண்டு. இந்த கோவிலின் தலைமை சிற்பி குஞ்சர மல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் என கோவிலின் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலின் அடிப்பாகம் ஐந்து மீட்டர் உயரம் கொண்டது. அதாவது பதினாறு அடி உயரம் கொண்டது. ஒரே கல்லில் அமைக்கப்பட்டுள்ள நந்தி இருபது டன் எடையும் இரண்டு மீட்டர் உயரமும் ஆறு மீட்டர் நீளமும் இரண்டரை மீட்டர் அகலமும் கொண்டதாகவும் உள்ளது.
லேபட்சி கோவில் நந்திக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தியுமாக உள்ளது. முதன்மை கடவுளான லிங்கம் மூன்று புள்ளி ஏழு மீட்டர் உயரமானது. வெளிப்பிரகாரம் இருநூத்தி நாற்பது மீட்டர் நூற்றி இருபத்தைந்து மீட்டர் அளவிலானது. நூற்றி எட்டு பரத நாட்டிய முத்திரைகளை காட்டும் நடன சிற்பங்கள் வெளி சுவற்றின் மேற்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பிற்காலத்தில் பாண்டியர்களால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் அம்மன் சன்னதியும், விஜயநகர அரசர்களால் முருகர் சன்னதியும் கட்டப்பட்டு மராட்டிய அரசர்களால் விநாயகர் சன்னதியும் புதுப்பிக்கப்பட்டது. தஞ்சை நாயக்கர்களாலும் இந்த கோவில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. முக்கியமான கட்டிடம் நூற்றி ஐம்பது அடி நீளம் இருக்கிறது. மிக பிரமாண்டமான விமானம் எகிப்திய பிரமிடுகளைப் போல கூர் நுனி கோபுரமாக அமைந்து கற்ப கிரகத்திலிருந்து நூற்றி தொண்ணூறு அடி உயரத்திற்கு ஓங்கி வளர்ந்திருக்கிறது. அந்த காலத்தில் புவனேஸ்வரத்தில் கட்டப்பட்ட லிங்க ராஜர் கோவிலின் உயரம் நூற்றி அறுபது அடியாகும். ராஜ ராசோச்சரம் அதையும் மிஞ்சி விட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் பிற்காலத்தில் கட்டப்பட்டவை முன் தாழ்வாரம், நந்தி மண்டபம், கருவூர் Thevar கோயில், அம்மன் கோவில், சுப்பிரமணியர் கோவில் ஆகிய கோயில்கள் இருக்கின்றன. இதை தவிர இந்த மாபெரும் கோவிலின் ஏனைய பகுதிகள் யாவும் ஒரே காலத்தவை. இவருடைய பெருமித தோற்றத்தையும் ஒருங்கிணைந்த திட்டத்தின் எளிமையான இயல்பையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. துணை சார்ந்த மண்டபங்களும் விமானமும் அர்த்த மண்டபமும் மகா மண்டபமும் பெரிய நந்தியும் ஆகியவற்றுக்கு ஏற்ற பொருத்தமான அளவுகளையுடைய ஒரு சுற்றுச்சுவருக்குள் அடங்கியிருக்கின்றன. இந்த சுவரில் கிழக்கே ஒரு கோபுரம் இருக்கிறது. மதிலை ஒட்டி உள்பக்கமாக பல தூண்கள் உள்ள ஒரு நீண்ட மண்டபம் செல்கிறது. இது முப்பத்தி ஐந்து உள்கோவில்களை இணைக்கிறது. நான்கு திக்குகளிலும் பல இடைவெளிகளுக்கு நடுவே கேந்திரமான இடங்களில் உள் இந்த கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது வெளிப்பிரகாரத்தின் வாயிலாக இருந்த இடத்தில் முன்பக்கத்தில் இரண்டாவது கோபுரமும் இருக்கின்றது. எகிப்திய பிரமிடுகளின் கட்டுமான முறைக்கும் தஞ்சை மற்றும் கங்கை கொண்ட சோழபுர கோவில்களின் கட்டுமான முறைக்கும் ஒற்றுமை இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இரண்டிலுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட கற்கள் அடுக்கியும் கோர்த்தும் வைத்து கட்டப்பட்டுள்ளது. இரண்டிலுமே கோள்களின் கதிர்வீச்சுக்கள் அதன் மையப்பகுதியில் குவியுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. புவி அதிர்வுகளினால் பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. கதிர்வீச்சுக்களின் குவியலில் பாதுகாக்கப்பட்ட அரசர்களின் உடல் கெடுவதில்லை. இதுபோல சோழ கோவில்களில் நிலை நிறுத்தப்பட்டுள்ள ஆவுடை லிங்கங்கள் தொடர்ந்து சக்தியுள்ள மையமாக புகழுடைய கோவில்களாக சிறந்து விளங்குகின்றன.
எல்லோரா குகைகள் எப்படி ஒரு பெரிய மலையை குடைந்து கட்டப்பட்டதோ அதுபோல் தஞ்சை பெரிய கோவில் விமானமும் ஒரு பெரிய மலையை அந்த கோபுர வடிவத்திற்கு வெட்டப்பட்ட பின் நுட்பமாக சிற்பங்கள் அந்த விமானத்தின் மேல் செதுக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு உள்ளது. முக்கிய விமானம் உத்தம வகையை சார்ந்தது. ஆதலால் இது மிக சிறந்தது. இதை தமிழில் மாடக்கோவில் என்றும் சொல்கிறார்கள். இந்த வகைக்கு முதலாவது உதாரணம் தட்சிண மேரு கோரங்கநாதர். இது பக்கவாட்டில் தொண்ணூற்றி ஒன்பது அடி உள்ள சதுர அடித்தளத்தில் மீது அமைந்துள்ளது. படுக்கையான பகுதி நீண்டு துரித்து கொண்டிருக்கும் ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நடுவேயுள்ள பகுதி மற்ற பகுதிகளை விட பெரியது. தரைமட்டத்துக்கு கீழே இருக்கும் தளத்திலிருந்து சிகரம் வரை குடாவும் மாடமும் மாறி மாறி காணப்படுகின்றன. சுவரில் பதித்த தூண்கள் பீடத்தை அழகுபடுத்துகின்றன. யாழி உருவத்தால் அழுத்தப்பட்ட கபோதம் உடைய பீடத்தின் மீது இதைவிட சிறிய பரப்பில் அறுபத்தி மூன்று அடி சதுரத்தில் ஒரு உபபீடம் எழுதப்பட்டிருக்கிறது. மேலேயும் கீழேயும் பத்ம தலங்கள் உடையதும் அரைவட்ட வடிவத்தில் பிரமாண்டமானதாய் அமைந்துள்ளதுமான குமுதத்தை ஏற்றுக்கொள்ள பத்ம தலமாக கல்வெட்டுக்களுடன் கூடிய உபானம் விளங்குகிறது. குமுதம் கிழக்கு மூலையில் குறுக்காக திரும்பும்போது விளிம்பில் எண் கோணமாக வெட்டப்படுகிறது. கண்டமும் கபோதமும் நெருங்கி காட்டப்பட்டுள்ளன. குமுதத்திற்கு நேர் உயரத்தில் வரி விமானம் காணப்படுகிறது. வரிசையாக பல சிங்கங்கள், அவற்றின் மீது சிங்கங்களை ஓட்டுபவர், மூலைகளில் சிங்கங்களுக்கு பதிலாக மகரங்களும் போர் வீரர்களும் வாயை பிளந்து கொண்டிருக்கும் குதிரைகளும் அவற்றின் மீதேறி சவாரி செய்பவர்களின் உருவங்களும் உள்ளன. உள்ளுறையின் செங்குத்தான சுவர்கள் தள அமைப்பின் பின்பற்றிய ஐம்பது அடி உயரத்துக்கு எழுப்பப்பட்டுள்ள பிரமாண்டமான வளைந்த பிதுக்கம் அந்த சுவர்களை இரண்டு மாடிகளாக பிரிக்கிறது. தஞ்சை பெருவுடையார் கோவில் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்தது. அழகி என்னும் இடையர்குல மூதாட்டி சிவத்தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போர்க்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு தயிர் மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னர் அருண்மொழிவர்மன் இடையர்குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் எண்பது டன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொறித்து அதனை ராஜகோபுரத்தின் உச்சியில் இடம்பெறச் செய்தார். இந்த கல் இடைச்சி கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லின் நிழலே இறைவன் பெருவுடையார் கோயில் மேல் விழுகிறது. தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெரிய நந்தி ஒரே கல்லால் செய்யப்பட்டது. இதன் உயரம் பதினான்கு மீட்டர், நீளம் ஏழு மீட்டர், அகலம் மூன்று மீட்டர். நந்தி மண்டபம் தஞ்சை நாயக்க மன்னர் செவ்வப்ப நாயக்கரால் கட்டப்பட்டது. நந்தி மண்டபத்திற்கு தெற்கே உள்ள திருச்சுற்று மாளிகையில் வடதிசையை நோக்கியபடி உள்ள நந்தியை ராஜராஜனால் பெருவுடையாருக்கு எதிரே அமைக்கப்பட்டதாகும். பின்னர் தஞ்சை நாயக்கர்கள் சிவலிங்கத்துக்கு இணையான பெரிய நந்தியை நிறுவினார்கள். முதலில் அமைக்கப்பட்ட நந்தி கேரளாந்தகன் முதலில் அமைக்கப்பட்ட நந்தி கேரளாந்தகன் ராஜராஜன் வாயில்களுக்கு இடைப்பட்ட பகுதிக்கும் பின்னர் திருச்சுற்று மாளிகைக்கும் மாற்றப்பட்டது. சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. முக்கியமான கோவிலையும் அதனோடு கூடிய மண்டபங்களையும் தவிர சண்டிகேஸ்வரர், அம்மன், நடராஜர், வராகி, முருகர், விநாயகர் மற்றும் கருவூர் Thevar கோவில்களும் இந்த வளாகத்துக்குள் அமைந்துள்ளன. பெருவுடையார் சந்நிதி. பெருவுடையார் என்று அழைக்கப்படும் மூலவர் சிவபெருமான் லிங்க வடிவில் உள்ளார். இந்த மூலவரை ராஜராஜ சோழன் ராஜராஜேஸ்வரமுடையார் என்ற பெயரில் வழிபட்டார். இந்த மூலவருக்கு பீடம் இல்லை. பெரிய நாயகி அம்மன் சந்நிதி. இந்த கோவிலின் அம்மன் பெரிய நாயகி ஆவார். கருவூர் சித்தர் சந்நிதி. இந்த கோவிலில் கருவூர் சித்தருக்கென தனி சன்னதி அமைந்துள்ளது. வராகி அம்மன் சந்நிதி. இது சோழர்கால கட்டுமானமாக இருக்க வேண்டும் என்றே கருதப்படுகிறது. வேறெங்கிலும் இல்லாத வகையில் இந்த திருவுருவிற்கு இரண்டு கரங்கள் மட்டுமே இருப்பது வியக்கத்தக்கதாக உள்ளது. இந்த கோவிலில் பல இடங்களில் இருக்கும் கல்வெட்டுக்கள் இந்த கோவிலில் அருண்மொழிவர்மன் கொண்டிருந்த தனிப்பட்ட கரிசனத்தை விளக்குவதற்காக கூறப்படுகிறது. தான் மட்டுமன்றி அரச குடும்பத்தினரும் அரச அலுவலரும் படையினரும் பொதுமக்களரும் ஆகிய எல்லோருடைய பங்களிப்பும் கோவிலின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கும்படி பார்த்து கொண்டான் எனவும் தெரிகிறது. நிதி தேவைகளும் அரசனால் இறையலியாக கொடுக்கப்பட்ட நிலங்களும் கிராமங்களிலிருந்து வரும் வருவாயினாலும் இன்னும் வேறு வழிகளிலும் பெற்றுக்கொள்ளப்பட்டது. கோவிலின் முதல் கல்வெட்டே இதற்கு சான்றாக விளங்குகின்றது. நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் இந்த கல்லிலே வெற்றி அருள்க என கூறப்பட்டுள்ளது. தன்னுடைய பங்களிப்பு மட்டுமின்றி மற்ற எல்லோரின் பங்களிப்பையும் ஆவணப்படுத்தியதே வியத்தகு ஒன்று. இங்கே மன்னர் தனக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவத்தை அக்கன் தன் மூத்த சகோதரியான குந்தவை தேவிக்கு அளிக்கிறார். தன்னை வளர்த்து கனவுகளை கொடுத்தவருக்கு அவர் செய்யும் சிறப்பாகும் இது. அடுத்த பெண்கள் என்னும் சொல்லின் மூலம் அவரது பட்டத்தரசியான தந்தி சக்தி விடங்கி மற்றும் மனைவியர் கொடுத்த கொடைகளும் கொடுப்பார் கொடுத்தனவும் என்பதின் மூலம் மற்றவர் எல்லோரும் கொடுத்த கொடைகளும் பட்டியலிடப்பட்டுள்ளன. கோவிலில் அன்றாட கருமங்களை ஒழுங்காக செயல்படுத்துவதற்கு பூசகர்களும் சிற்பிகளும் தேவார ஓதுவார்களும் இசை வாணர்களும் நடன மாதர்களும் மேலும் இன்னோரன பணியாட்களும் தேவைகளுக்கேற்ப நியமிக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. ஐம்பது ஓதுவார்களும் நானூறு நடன மாதர்களும் கோவிலில் இருந்ததாக கல்வெட்டு சான்றுகள் பகிர்கின்றன.
திருவிழாக்கள் மிகவும் பிரபலமாக அங்கு அந்த காலத்திலிருந்தே நடத்தப்பட்டு வந்துள்ளன. பிரமோற்சவம், ராஜராஜ சோழன் பிறந்த நாள் விழா, அன்னாபிஷேகம், திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை, பிரதோஷம், சிவராத்திரி, தேரோட்டம் என பல திருவிழாக்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த கோவிலில் பல சிறப்புகள் உண்டு. இந்த கோவில் விமானத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டது. கோவிலில் தமிழின் சிறப்புகளும் மாமன்னர் ராஜராஜ சோழனின் தமிழ் பற்றும் கோவிலில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் பனிரெண்டு அடி, தமிழின் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரம் பதினெட்டு அடி, தமிழின் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, கோவிலின் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி, தமிழின் உயிர் மெய்யெழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, சிவலிங்கத்தின் நந்திக்கும் உள்ள இடைவெளி இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி, தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஆகும். இரண்டு அல்லது மூன்று தலங்களை மட்டுமே கொண்டு கோவில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் பதினைந்து தளங்கள் கொண்ட சுமார் அறுபது மீட்டர் உயரமான ஒரு கற்கோவிலை ராஜராஜன் எழுப்பினார். இத்தகையதொரு பிரமாண்டமான கோவில் சுமார் ஏழு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கமாகும். ஆறு அடி உயரம், ஐம்பத்தி நான்கு அடி சுற்றளவு கொண்ட ஆவுடையார், இருபத்தி மூணு அரை அடி உயரம் கொண்ட லிங்கம் ஆகியன தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் நுழைவு வாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரமாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே பதிமூணு அடிகள் மற்றும் பதினாறு அடிகள் ஆகும். தமிழகத்தில் சற்றொப்ப இதே அமைப்பிலுள்ள கோவில்கள் கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில், திருப்புவனம் கம்பகரேஸ்வரர் கோவில் ஆகியவையாகும். ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு முடிக்கப்பட்ட இந்த கோவிலுக்கு இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டோடு ஆயிரமாவது பிறந்த நாளாக கொண்டாடப்பட்டது. அதாவது கோவில் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் ஆனது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிறைவடைந்தது. தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு சார்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆயிரம் நோட்டை வெளியிட்டது. அதில் தஞ்சை பெரிய கோவில் எனப்படும் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் வியத்தகு தோற்றம் பதிக்கப்பட்டது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை மற்றும் கான்பூர் ஆகிய நகரங்களில் இந்த ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டன. ஐந்து வரிசைகளான எண்களில் அந்த நோட்டுகள் வெளியானது. மும்பையில் அச்சிடப்பட்ட நோட்டுகளின் வரிசை ஆங்கில எழுத்து ஏ ஆகும். டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை மற்றும் கான்பூர் ஆகிய நகரங்களில் இந்த ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டன. மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் மாமன்னர் ராஜராஜ சோழன் உருவம் பதித்த இரண்டு ரூபாய் தாள்களை வெளியிட்டது.
தஞ்சை பெரிய கோவிலின் ஆயிரம் ஆண்டு நிறைவு விழாவினை தஞ்சை மாநகரில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களுக்கு சிறப்புற நடத்தப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. ராஜகோபுரம் அனைத்து விமானங்களிலும் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. குடமுழுக்கு தொடர்ந்து அனைத்து கும்பங்களுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தமிழ் சமஸ்கிருதத்தில் நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலின் கோபுர நிழலானது தரையில் விழாது என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. ஆனால் இந்த கோவிலின் விமான நிழல் தரையில் விழுகின்றபடியே அமைக்கப்பட்டு இருக்கிறது. விமானத்தின் கோபுரம் எண்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தவறான தகவல் எனவும் கருதப்படுகின்றன. ஒரே கல்லால் கட்டப்படாமல் தனித்தனி கற்களை ஆரைந்து பழத்தின் சுளை போல இணைத்து விமான கோபுரத்தை கட்டியுள்ளதாக கருதுகிறார்கள். செப்புடையங்கள், திருச்சுற்று மாளிகை மற்றும் கோவிலை சுற்றியுள்ள கல்வெட்டுக்களிலிருந்து கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட திருமணிகளை கல்வெட்டு அறிஞர்கள் பட்டியலிட்டுள்ளனர். நம்பியாரூரார், நங்கை பரவையார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், பெரிய பெருமாள், பெரிய பெருமாள் நம்பிராட்டியர், சந்திரசேகரத்தேவர், சேத்திரபாலர், ஆடுகின்ற பைரவிமூர்த்தி, சிறுத்தொண்ட நம்பி, திருவெண்காட்டு நங்கை, சீராளத்தேவர், ஆடவல்லான், ஆடவல்லான் நம்பிராட்டியார் உமா மகேஸ்வரி, மிலாடுடையார், ரிஷபவனத்தேவர், ரிஷபவனத்தேவர் நம்பிராட்டியார், ரிஷபம் கணபதி, லிங்கபுராணத்தேவர், சிவபெருமானின் கல்யாண சுந்தரர் திருமேனி, தஞ்சை அழகர், தஞ்சை அழகர் நம்பிராட்டியார், கணபதி, பதஞ்சலி Thevar, ஆடவல்லான் நம்பிராட்டியார் உமா மகேஸ்வரி, தட்சிண மேருவிடங்கர் நம்பிராட்டியார் உமா மகேஸ்வரி, தஞ்சை விடங்கர் நம்பிராட்டியார் உமா பரமேஸ்வரி, பொன் மாளிகை துஞ்சியத்தேவர், வானவன் மாதேவி சிலை, பிச்சைத்தேவர் திருமேனி, சண்டேச பிரதாசத்தேவர், பஞ்சதேகமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, சண்டேசர், பிருங்கீசர், சூரியதேவர், கிரதார்ச்சன தேவர் சிலை, காலவிடாடி திருமேனி, உமாசகிதர், உமா பரமேஸ்வரி, கணபதி, சுப்பிரமணியர், வில்லானைக்கு குருக்களாக எழுந்தருள்வித்த திருமேனி, துர்கா பரமேஸ்வரி போன்ற சன்னதிகளும் அங்கு அமைக்கப்பட்டு விளங்குகின்றன. தஞ்சை பெருவுடையார் கோவில், தஞ்சை பெரிய கோவில், பிரகதீஸ்வரர் கோவில் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள சோழ நாட்டு காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவிலாகும். இந்த கோவில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். தமிழர் கட்டடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இந்த கோவில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் இந்த கோவிலை கட்டினார். ஆயிரத்தி மூன்று ஆயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோவிலுக்கு இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டோடு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்தன. இந்த கோவில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக விளங்குகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அழியாத சோழர் பெருங்கோயில்கள் என்ற பெயரில் இந்த கோவில் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் ஆகிய மூன்றும் யுனெஸ்கோ நிறுவனத்தால் பொது ஒளி உலக பாரம்பரிய களப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. தஞ்சாவூர் அரண்மனை தேவதானத்திற்கு உட்பட்ட எண்பத்தெட்டு கோவில்களில் இந்த கோவில் ஒன்றாக விளங்குகிறது. இந்த தலம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. தஞ்சை பெருவுடையார் கோவில் என்பதன் வடமொழியாக்கமே பிரகதீஸ்வரர் கோவில். இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவில், பெரிய கோவில், ராஜராஜேஸ்வரன் கோவில், ராஜராசேச்சரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டுவிக்கப்பட்ட இந்த கோவில் துவக்க காலத்தில் ராஜராஜேச்சரம் என்றும் பின்னர் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட போது பிரகதீஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறது. இவ்வாறு பல பெயர்களுக்கும் புகழுக்கும் பெயர் பெற்ற கோவில் தஞ்சை பெரிய கோவில். உலகம் வியக்கு வண்ணம் கட்டிடக் கலையில் சோழர்கள் tamilargal எவ்வாறு சிறந்து விளங்கினார் என்பதற்கு சான்றாக இந்த தஞ்சை பெரிய கோவில் விளங்குகின்றது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.